கொம்மால சும்மா வச்சு ஓட விடுவோம். லெவல் மீடியம்மு என்ன இருட்டில் ஏதோ எழுதியிருக்கு. தெரிஞ்சால் படிச்சிருப்பேன், தெரியல, நான் ஓடட்டும். என்ன இருட்டாக காட்டு தம்பி தூங்குறத காமிக்கிறாங்க. ஆஹா, ஜன்னலில் எட்டி ஒரு பேய் மாரி பார்க்குது. என்ன ஐயோ, லைட் ஆஃப் ஆகிட்டான். கொம்மால லைட் ஆஃப் ஆகிட்டான். என்னடா இது? என்ன ஷேக்கெல்லாம் ஆகுது. ஆஹா, ஐயோ, இது கனவு குதியா? இப்போல்லாம் எங்களுக்கு பண்ண தெரியும். சுத்த மூடு. ஓ, கண்ணை திறந்தா திறக்கிறது. அப்படியே போனோமா, டோரை திற, கதவை திற. என்ன நாய் உள்ளேருந்து வருது? ஆடா, நேராக போ. இதை நான் இந்த டோரை திறந்து பார்ப்போம். திறங்க டோரே. என்ன இது? ஒன்றும் ஆக மாட்டேது. டுட்டோரியல் ரீட் டு கன்வர்சேஷன். ஓ, கன்ஸ்ட்ரக்ஷனாக என்ன போச்சுன்னு தெரியலையா. வரமாட்டியா? என்னம்மா நீ வேற. சச்ச, சவுண்டே கேட்கலையே. கேட்குதா தாயா? கேட்கலப்பா. நானே அவனுக்கு டப் பண்ணுறனோ. ஓஹோ, இது ஜூமு. நான் என்ன நம்ம சுத்த பிடிச்சிட்டு வருது? ஏற்கனவே பயப்புண்டியாக இருக்குது. இல்லை, இந்த நாய் வேற. கதவை திறந்தாச்சு. பாத்ரூம் ஒன்று கடிக்க போகணும். அவசரமாக வேறு ஒன்றுக்கு வருது, அடிப்போம். பொம்மால ஐயோயோ ஓடு. ஐயோ, இது என்ன ஓடியா போட்டு? நீ எல்லாம் நாயா? இது என்னடா அது? ஆஹாஹா, கிச்சனுக்கு போவோம். போய் பாடுறாம அக்காடி உள்ளே போட. உள்ளே போயாச்சு. இதுக்கப்புறம் ஆஹாஹா, அப்படி. நாய் என்ன திரு திரு திருன்னு ஓடுது. என்னப்பா தம்பி, தள்ள சொல்லுது, தள்ளவே முடியல. என்ன கேம் ஹீரோ. சரி வாங்க, இது போதும். இது வரைக்கும் பண்ணது ரொம்ப வெறுப்பாக இருக்குது.